Vijayanagara பேரரசர் கிருஷ்ணதேவராயர் இந்திய வரலாற்றில் மிகச் சிறந்த அரசர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். ஆட்சி செய்த விஜயநகர பேரரசு தென்னிந்தியாவில் அரசியல், பொருளாதாரம், கலாசாரம், பக்தி ஆகிய அனைத்திலும் உச்சத்தை எட்டிய காலம் அவருடைய காலமே. கிருஷ்ணதேவராயர் துளுவ வம்சத்தைச் சேர்ந்தவர். தமது தந்தை நரசநாயக்கர் மற்றும் சகோதரர் வீர நரசிம்மராயருக்கு பிறகு அரியணை ஏறினார். இளம் வயதிலேயே போர்திறன், அறிவு, நிர்வாக திறமை கொண்ட அரசராக திகழ்ந்தார். போர்கள் மற்றும் வெற்றிகள். டெக்கான் சுல்தான்கள், ஒடிசா கஜபதிகள் போன்ற எதிரிகளுடன் பல போர்களை நடத்தி வெற்றி பெற்றார். ராய்ச்சூர், உதயகிரி, கொண்டவீடு போன்ற முக்கிய பகுதிகளை கைப்பற்றி பேரரசை வலுப்படுத்தினார். அவரது காலத்தில் விஜயநகர எல்லைகள் தென்னிந்தியாவின் பெரும்பகுதியை உள்ளடக்கியது. இச்சர நிர்வாகமும் மக்கள் நலமும் நீதியுடனும் கருணையுடனும் ஆட்சி செய்த அரசர். விவசாயத்தை ஊக்குவிக்க குளங்கள், கால்வாய்கள் அமைத்தார். வரிமுறைகளை சீரமைத்து வாணிபத்தை வளர்த்தார். மக்கள் குறைகளை நேரடியாக கேட்டு தீர்வு வழங்கியவர் என வரலாறு கூறுகிறது. ஏகன கோவில்கள் மற்றொரு வெட்டி ஆழ்ந்த வைஷ்ணவ பக்தர். திருப்பதி, ஹம்பி உள்ளிட்ட பல கோவில்களுக்கு தங்கம், நிலம், நகைகள் தானமாக வழங்கினார். கோவில் கலாச்சாரம், திருவிழாக்கள் அவரது காலத்தில் மிகச் சிறப்பாக வளர்ந்தன. இலக்கியமும் கலைகளும் கிருஷ்ணதேவராயர் தானே ஒரு சிறந்த கவியே. ராமுக்தமால்யதா என்ற தெலுங்கு காவியத்தை எழுதியவர். அவரது அரசவையில் அஷ்டதிகஜங்கள்
எனப்படும்
தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகள் சமமாக வளர்ந்த காலம் சிறப்பு. வெளிநாட்டு பயணிகள் அவரை இந்தியாவின் மிகச்சிறந்த அரசர் என புகழ்ந்துள்ளனர். போரில் வீரன், ஆட்சியில் நீதிமான், பக்தியில் துறவி, கலையில் ஆதரவாளர். இந்த நான்கு சிறப்பழகன் ஒருங்கே கொண்ட அரசர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி விஜயநகர பேரரசின் பொற்காலம் முந்து முந்தி அது கானகின் இடிபாடுகள் கூட அவரது மகத்தான ஆட்சியின் சாட்சியாக மருங்கின்றன. அவரிந்திய வரலாற்றில் என்றும் மறையாத பெயர்.